டேய் வாங்கி பையா, டேய் இறத்த பையா, டேய் வயிற்றுல வர பையா, டேய் தொட்ட பையா, இறங்கி வாடா, இறங்கி வாடா.
வயிற்றுல
வா.
மாட்டாலே
இருந்தா தானே மாடுறதுக்கு கையறா.
என்ன பண்ண? என்ன சொல்லணும் இப்போ? பண்ணலா
அண்ணின்னு சொன்னா குறைச்சிருவாளா?
சொல்ல வைக்கிறேன். வாயில என் மோளை விட்டு ஆட்டம் நல்லா அந்த நாயம் எப்படியா நான் பணத்தை கட்டிட்டு நான் பணம்
அண்ணின்னு சொல்லுடா.
எப்படியா கெட்டு போச்ச உள்ள
அண்ணின்னு சொல்ல சொல்லு.
ஏமா அப்படி உதவாங்கி சாவல?
சொல்லிட்டா நல்லா அவளுக்கு சொல்லுடா.
தெரிஞ்சோ தெரியா?
பாயிண்ட்.
இங்க வா, என்னடா பாவம் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க அண்ணன் இந்த தேவடியா கழுத்துல தாலி தெய்வம்
ஏய் ஓ
தாலி கட்டிட்டாங்க. அண்ணின்னு ஒரு வார்த்தை சொன்னான், கொஞ்சம் செல்லு பழுது. ஆ புள்ள ஆ
பின்னாடி பாடுறாடே, கார்த்தி சொல்லி கொடுத்துருந்துரு உங்களுக்கு கார்த்தி.
ஆ
கை தட்டு
ஆ ஆ ஆ ஆ எங்கன்னா ஆ சொல்லு. அம்மா நீ ஆ சொல்ல எட்டது வெயிட்டா வாயில. ஆவா
என்னடா பேசுறேன்?
நல்லா அறுந்து போன காவா மறிக்குது பாரு.
என்ன பேசுற? என்ன பார்த்து டேய், நான் டீசன்ட் ஃபேமிலிடா, சரியா?
வார்த்தை
அப்படிலாம் பேசப்படாது.
என்ன ஃபேமிலின்னு எனக்கு தெரியாது.
எந்த ஃபேமிலி?
எப்படியா
ஏய் டாபரே,
அண்ணி
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுடா.
இன்
தெரிக்குதுடா.
இன் மூத்திர பேச்சு படுக்க. அண்ணி
பண்ணி.
அவங்க எல்லாத்துக்கும் காரணம் ஒரு பண்ணி. மயிலே மயிலு நான் இறங்கு போடுமா? அது எப்படி?
ஒரு நாட்டு மகாராணி மரியாதை கிடைக்காதா?
மகாராணி எப்படி எனக்கு தாலி கட்டிக்கிறாங்க யாரும்?
என்னடா இங்க அசிங்கப்படுத்துற? பயந்துடா பட்டு நடிக்கிறா.
போனே செல்லு வச்சுக்கிறாங்க.
தாலி நீங்களே சொல்லுங்க, ஒரு வார்த்தை அண்ணன் கூட குறைச்சிருவாளாமா? எங்க பாருங்கம்மா. ஏய் நைட்டி,
நான் யார் போன் பண்ணுவாங்க? மிளகா போட்டு இல்லை, போன் பண்ணுவாங்க.
ஏய் இருடா.
கூட பாருங்களா பார்த்து
டேய் நான் பேசிட்டு இருக்கல, என்னடா
ஒன்னில் இருக்கிற
இங்க பாருமா, ஒரு வார்த்தை அண்ணனு கூட குறைச்சிருவாளா அவன்? நின்னுடான்றேன். துப்பாக்கியா உள்ள எடுத்துட்டு வரட்டுமா? துப்பாக்கி கிட்டவா கூப்பிடுறாங்க. இல்ல ஒரு வார்த்தை அண்ணன் கூட அடிப்பனா? நான் கெட்டவளா கூட இருக்கிறேன். அண்ணன் தாலி கட்டிட்டாரு இல்ல, இதுக்கப்புறம் அண்ணன் கூட குறைச்சிருவாளா அவன்? சொல்லுங்களாமா நீங்களா?
ஐயோ ஐயோ, பால் டீச்சர் பாடம் எடுக்கிறாங்க.
உண்மை தானடா?
1 1 2, 2 1 3, நான் தான் 8 1 9.
டேய்
பாடம் எடுக்கிறேன். சாக் பீஸ் உடஞ்சி போச்சு, பண்ண முடியும்.
இல்ல சாக்லேட் இருக்குதா? சொல்லுங்களாண்டியா சக்காத்தீங்களா?
கோவிந்தா
நல்லா கட்டா வாய பழகுறாங்களா பத்தியா? இறங்குடா தான் வேலைக்கு ஆகுதுங்க. இறங்கி நான் வேலைக்கு. ஏய் இங்க வா. என்ன அண்ணன் சொல்ல மாட்டேன், உன்னை நல்லபடியா சொல்றேன்.
முடியாது.
இப்படி ஒண்ணுமே கெட்டு போகல.
நீ எப்படி சொன்னாலும் என்னால சொல்ல முடியாது,
சந்திரா
சொல்ல முடியாதா?
முடியாது.
போயிடா.
பொம்மால மேல இருந்து கீழே போட்டு நான் ஆட்டுக்கே எவன் சம்பாரிச்சது?
ஏய் சந்திரா, ஏய் அவன்
என் தாய் தந்தை
கோத்தா முட்டி போட்டலா?
தமிழ்
அதெல்லாம் உன்னுடைய பழக்கம்.
யார் பழக்கம்? யார் பழக்கம்? உன் பழக்கம். அம்மா கண்ணுக்கு யார் ரோட்ல ஆம்பளைங்க வந்தானா கூட அப்படியே கண்ணை முடிக்கணும். அப்படி போயிடும். வானான்னு சொல்றோம் குழந்தை.
நீ எப்படி போவ?
நான் மூட மாட்டேன்டா.
ஆ
அப்படியே ரோட்ல போற அப்படியே வயசு போட்டு போனான். வழி போற வயசு போட்டுருண்டா. என் கை கஷ்டம்.
ஏன் தேவையா உனக்கு?
என் கை கஷ்டம்.
ஏன் தேவையா உனக்கு ஏசி வர மாட்டே?
சாக்லேட் போடுறேன்.
அது நல்லா சேர்த்து தானே அந்த பேரு.
ஏய் சாக்லேட்
ட்ரீட்மெண்ட் பண்ணாதீங்க போங்க.
இது பாருடி, அண்ணன் சொல்ல முடியாதுல்ல?
முடியாது.
இதெல்லாத்தையும் கழட்டணும். கழட்ட முடியாதா?
கழட்டி கொடுத்துறேன்.
கழட்டணும். டேய் பல்லு இங்க வா. ஏய் வாடா, அக்கா வந்திருக்குண்டா.
வந்துட்டம்மா, வந்துட்டம்மா. சப்பங் சப்பங்கடா.
வாங்க.
பட்டி வண்ண ரோஜாவா, பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் ஆசையிலே நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே பட்டாலும் குற்றமில்லை, பாவம் அந்த
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா? பாசம் என்னும் நீர் இறைச்சி ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாளு குத்தமில்ல, பாவம் அந்த பூவைக்கல்ல.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசே உன்னாலே.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே. அட சத்தியமா.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா?
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீர்.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரி.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி.
நான் காத்திருப்பேன்.
அவங்க சொல்ல.
நான் காத்திருப்பேன். ஆ.
நான் காத்திருப்பேன் கண்ணில் ஒரு கண்ணாக. போனாலும் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்மையெல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்மையெல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா?
டேய், அம்மாவை கொடுத்தீங்க, உனக்கு எப்படி இருக்கு?
அம்மா பொத்து பொத்து நிச்சுடா.
உயா கட்டு.
அம்மா கண்ணு.
வாங்கடா
அடியம்
என்னதுப்பா?
குங்குமம் பொட்டில் மங்களம்.
ஆம்பளை இருந்தா மேடம் மேல வாடா. ஆம்பளை இருந்தா வாடா பொட்டை. ஆம்பளை இருந்தா மேல மேல வா. நீ ஆம்பளையா?
நான் போறேன் பொம்பளை.
செக் பண்ணு, செக் பண்ணு.
டேய் டேய், அப்படியே பாப்பாங்க. ஆள் வர டக்குன்னு ஆள் வராங்க, அப்படி பாப்பாங்க.
அம்மா சொன்னது அவன் ஆம்பளை கிடையாது.
அப்ப நீ ஆம்பளை.
ஏய் சரி, நான் ஆம்பளை கிடையாது.
அதை தப்பு உன்னை அது மாதிரி ஆகிறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணி
வாங்க முடியலடா பாவிட்டு.
அது எடு, அவுத்து கொடுத்தாங்களா எடு.
அம்மா இது எங்க வைக்கணும்? அடியில வைக்கணும்,
ஏய், அடியில தண்ணி நின்று கிடக்கும்.
மேல வைக்கவா?
ஐயோ, மேலே ஏறுக்கு முன்னே விப்பேட்ல இருந்து வந்து ஆள் வச்சுக்கிறாங்க.
ஆ தெரியும்.
உள்ள போய் அடி ஆகல வந்துட்டாங்க. நான் வந்தேனே பொன்னுருவி மாது.
ஏய், ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கணும். அது அடக்குற நீ அது நிச்சயம் உனக்கு பிடிக்க முடியும் நினைக்கிற? உன்னதான் முடியுமா? என்னதான் முடியுமா? யாருமே முடியாதுடி. சரி சரி, பின்னாடி வர சொல்லுங்க, வாயா போலாம்.
என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க. பின்னாடியே என்ன நடக்குது இங்க? ஒரு ஃபேமிலி மேட்டர் ஆக்சுவலி, சரியா? சரிங்க வா. ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கணும். இப்படி எல்லாம் வாய் இருந்தா இந்த மாதிரிதான் உன் நிலைமை. இது எல்லாமே காரணம் என்ன தெரியுமா? என்னவா? என்னங்க
ஏ புள்ளியா ஐயா தபா ஓயன் மக்களா
சபாஷ்.
டார்லிங் வந்தாரே சகுனி மாமா.
என்ன
அவ யாருன்னு தெரிகின்றதா?
ஏன் நடத்த? யார் இவளா? இந்நாட்டு இளவரசி இவள்.
எவா அவ?
இவதான்
ஏய் இளவரசியா?
ஆனந்தோட பேசுவாளே இவள்.
அதெல்லாம் அப்போ
ஆமா, நீங்க இருவரும் யாரு?
அந்த ரெண்டு காதலர்கள்.
காதலர்களா?
ஆமா.
இப்பொழுது இந்த உண்மையை என்னுடைய அண்ணனிடத்தில் சொல்கிறேன்.
ஏய்,
ஏய் போய் இப்படி
யார்கிட்ட சொல்ல போகிற?
வந்து எனக்கு
என்ன சொல்ல போற? அக்கா செருப்புக்கு இவள் சமம்
ஏய்
அம்மா, இங்க வந்து சொல்றா.
என்னடா இங்க வாயா, இங்க வா. நவுரு நவுரு, எடை போ, எடை போ. இது என்ன? ஏது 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 மேல மேல. கையெடு, கையெடுறா, கையெடு. இல்ல கேக்குறேன் உன்னை, அங்கண்ணா நீ நம்ம அவனோட உட்காந்துக்கினேன். ஏதுடா மேல போடு, எழுந்துரு, எழுந்துரு, மேல போடு, எழுந்துரு.
அடா போற ரூபா மகத்தோ.
எனக்கு இவளை பார்த்துட்டு வாங்க, நான் புறப்படட்டுமா? எப்படி தெரியுமா? ஏறி கடா ஏறி கடா ரெண்டாங்க ஏறி ஏறி நானும்
அடிங்க. பார்த்தாயா உன் நிலைமை என்னானது?